Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
மனைவியை பிடிக்கல, SI சுஜாதாதான் எல்லாமே. லிவ்இன் உறவிலிருந்த IPS அதிகாரி. தெருவுக்கு வந்த காக்கி ஜோடிகளின் விவகாரம். Erode மாவட்டம் kopichettypalayam கருமையா வீதியைச் சேர்ந்தவர் மாதேஸ்வரன். இவர் ஓய்வு பெற்ற சுகாதார ஆய்வாளர். இவரது மகன் அருண் ரங்கராஜன். இவர் 2012ஆம் ஆண்டு IPS தேர்வில் தேர்ச்சி பெற்று சத்தீஸ்கர் மாநிலத்தில் பணிக்கு சேர்ந்தார். பணியில் இருந்தபோது அதே மாநிலத்தில் பணியாற்றிய இலக்கியா கருணாகரன் என்ற பெண் IPS அதிகாரியை காதலித்து திருமணம் முடித்தார். இவர்களுக்கு ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் இருவரும் karnataka மாநிலத்துக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பணியிட மாறுதல் பெற்று சென்றுள்ளனர். அங்கு ரங்கராஜன் கலாபுர்கி மாவட்டத்தில் பாதுகாப்பு பிரிவு எஸ்பியாக பணியாற்றிய போது அதே மாவட்டத்தில் பணியாற்றிய உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுஜாதா என்பவருடன் அவருக்கு நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சுஜாதாவின் கணவரும் காவல்துறையில்தான் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பழக்கம் குறித்து சுஜாதாவின் கணவர் அருண் ரங்கராஜனின் மனைவியான இலக்கியா கருணாகரனிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அருண் ரங்கராஜன் சுஜாதாவின் கணவரை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சுஜாதாவின் கணவர் காவல்துறையில் புகார் அளித்தார். இது தொடர்பாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே அருண் ரங்கராஜன் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அருண் ரங்கராஜனுக்கும் பெண் உதவி ஆய்வாளருக்கும் இடையே ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக இலக்கியா கருணாகரன் குழந்தைகளுடன் கணவரை விட்டு பிரிந்து சென்றார். அவர்களுக்கு விவாகரத்தும் ஆனது. தொடர் சர்ச்சையில் சிக்கிய IPS அதிகாரி அருண் ரங்கராஜனுடன் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கணவரை விட்டு பிரிந்த பெண் SI சுஜாதாவும் குடும்பம் நடத்தியுள்ளார். Erode மாவட்டம் கோபியில் இருவரும் தங்கி குடித்தனம் நடத்தியுள்ளனர். அப்போது அருண் ரங்கராஜன் பணிக்கு செல்லாமல் இருந்துள்ளார். இதனிடையே இருவருக்கும் ஏற்பட்ட தகராறு காரணமாக அருண் ரங்கராஜன் சுஜாதாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் முகத்தில் காயமடைந்த சுஜாதா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் IPS அதிகாரி அருண் ரங்கராஜனை கைது செய்தனர். அவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே எவ்வித முன் அனுமதியும் இன்றி அருண் ரங்கராஜன் ஒரு வாரத்திற்கு மேலாக பணிக்கு வராததால் அவரை karnataka அரசு தற்காலிக பணியிடை நீக்கம் செய்தது. இதைத் தொடர்ந்து அருண் ரங்கராஜன் கோபி நஞ்சப்பா நகரில் உள்ள தனது அம்மா வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் SI Sujatha கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோபியில் உள்ள அருண் ரங்கராஜன் வீட்டிற்கு வந்துள்ளார். அவர் வந்ததிலிருந்தே இருவருக்கும் இடையே தகராறு வெடித்துள்ளது.
அப்போது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. தற்காலிக பணியிடை நீக்கம் முடிவுக்கு வந்து மீண்டும் பணியில் சேரும் சூழல் அருண் ரங்கராஜனுக்கு உருவாகியிருந்த நிலையில் மீண்டும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவர் ஆத்திரத்தில் கம்பியால் சுஜாதாவை தாக்க முயன்றுள்ளார். இதனால் சுஜாதா அலறியபடி வீட்டை விட்டு வெளியே ஓடியுள்ளார். இப்படி தொடர் மன உளைச்சலால் அருண் ரங்கராஜன் வீட்டின் படுக்கை அறைக்கு தானே தீ வைத்துக் கொண்டு உள்ளேயே இருந்துள்ளார். தீ மளமளவென பரவியுள்ளது. இதை கண்டு அக்கம் பக்கத்தினர் கோபி போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறை வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். சம்பவம் குறித்து சுஜாதாவிடம் கோபி போலீஸ் இன்ஸ்பெக்டர் காமராஜர் விசாரணை மேற்கொண்டார். அப்போது அங்கு இருந்த அருண் ரங்கராஜன் இன்ஸ்பெக்டரையும் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அவரை போலீசார் விசாரணைக்காக கோபி போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவம் கோபியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.